ஒருவருக்கு சொல்ல முடியாத கஷ்டம், கவலை, துக்கம், நோய், இதெல்லாம் மனிதர்களுக்கு வருவது இயல்பு. சிலருக்கு வெளியே சொல்ற அளவுக்கு கஷ்டங்கள் லேசா இருக்கலாம், சிலருக்கு சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம், பாரம், மனசுல பெரிய வலி, அதை யார்கிட்ட போய் சொல்றது அப்படின்ற ஒரு தடுமாற்றம், இதை சொன்னா நம்மளை ஏதாவது நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு இயலாமை, இந்த எல்லா சூழ்நிலையிலும் மனுஷனுடைய மனசு தடுமாறிடக்கூடாது. அந்த நேரத்துல அல்லாஹ் விட்டு விரக்தி ஆயிடக்கூடாது. அந்த நேரத்துல இந்த துவாவை ஓதுனா அல்லாஹ் அதை எல்லாத்தையும் போக்கிடுவான் அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துவாவை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. நபி அவங்க சொன்ன வார்த்தைகள்ல யாருக்கு இந்த மாதிரியான கஷ்டம், துன்பம், நோய், இந்த மாதிரி சில சிரமங்கள் ஏற்பட்டு இருக்குதோ அவங்க அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி அஹதா, அல்லாஹ்வே என்னுடைய ரப்பு, அவனுக்கு நான் எப்பவும் இணை வைக்க மாட்டேன். இந்த மாதிரி சில சூழ்நிலைகள்ல கூட நான் சஞ்சலமான நேரங்கள்ல கூட நான் அவனுக்கு இணையினுடைய பக்கம் கூட நான் சிந்திச்சு கூட பார்க்க மாட்டேன். அவன் என் ரப்பு, அவன் இருக்கான் எனக்கு, என்னை பாதுகாக்க, என்னை என்னுடைய கஷ்டங்கள்ல இருந்து என்னை போக்க, எல்லா சூழ்நிலையிலும் என் ரப்பு அவன் தான், அவனுக்கு நான் என்னைக்குமே இணை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த துவா ஓதுனா அல்லாஹ் நிச்சயமா அவங்களுடைய எல்லா விதமான கவலைகளையும் போக்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.